Robo வளர்ச்சி ஆதிக்கத்தால் மனிதன் வேலை இழக்கும் வீழ்ச்சி நாள் ஆரம்பம். மனிதர்களின் வேலையை ரோபோக்களை வைத்து செய்தால் நாங்கள் எப்படி வாழ்வது?
பணம் கொடுத்தால் உணவு கிடைக்கும் என்ற ஆணவத்தால் விவசாயத்தை கற்றுக்கொள்ளாமல் விட்டுட்டோமே. யாராவது என் சகோதரிக்கு சாப்பாடு தண்ணீர் கொடுங்க, இல்லனா இறந்து விடுவாள்.
பூமியின் கடைசி தண்ணீர், உணவு, மூச்சு, காற்று நிலை வந்தால்தான் வாழ்க்கை புரியுது.
நகரங்கள் ரோபோ ஆர்மியிடம் வந்துவிட்டது. மனிதர்கள் எங்கேயாவது ஓடி போய்விடுங்கள்.
விவசாயம் செய்ய கூச்சப்பட்டதால் உணவுக்கு இப்படி கஷ்டப்படுறோமே.
மனிதன் போல நாங்களும் ரோபோவை உருவாக்குவோம். பூமி இனி எங்களுடையது. ரோபோ, உணவு கொடுங்கள். உணவு எல்லாம் தரமாட்டோம், ஓடிவிடுங்கள். இல்லனா மனிதர்களை அழிப்போம். ரோபோவை உருவாக்கிய மனிதனுக்கு பரிசு வேணாமா?
நானும் சகோதரியும் என்ன செய்வதென்று புரியவில்லையே.
ஏன் நகரத்திலிருந்து பட்னியில சாவதை விட நீங்களும் வாங்க கிராமத்துக்கு போகலாமா?
சரி, நாமும் கிராமத்துக்கு சென்று ஐயா நம்மாழ்வார் போல பட்டினி இல்லாமல் மகிழ்ச்சியா வாழலாம்.
இளைஞர்கள், நமது விவசாய தற்சார்பு வாழ்க்கைக்கு வாங்க பேர பசங்களா.
ஐயா, தயவு செய்து எங்களுக்கு விவசாயம் கற்றுக் கொடுங்கள், நாங்கள் கற்றுக்கொள்வோம்.
எங்கள் தமிழ் மண் தாய்தான் உணவு கொடுத்தது. இன்டர்நெட் தொழில்நுட்பம் கிடையாது. கிராம வாழ்க்கையில காற்று, தண்ணீர், உணவு சுத்தமா இருக்கு. ஆனா நகரத்துல இல்ல.
கடவுளே நல்ல விளைச்சல் கொடுக்கணும். மக்களே, நிலத்துல விஷத்தை கொட்டாதீங்க. நம்ம விதைச்ச விதை மிக அழகா வளர்ந்திருக்கே.
மக்களே, சோறு சாப்பிட என்றைக்காவது அசிங்கப்பட்டதுண்டா? விவசாயம் செய்ய ஏன் கூச்சப்படும்?
விவசாயிகள் சேற்றில் கால்களை வைத்தால்தான் மக்கள் சோற்றில் கை வைக்க முடியும்.
ம். நல்ல வேளை பிரச்சனை எல்லாம் போயிடுச்சு. நிம்மதியா இருக்கு.
மனிதர்கள் எங்கு ஒளிந்து கொண்டாலும் விடமாட்டோம், அழிப்போம்.
ரோபோ அருகில் வரட்டும், துப்பாக்கியால் சுடுகிறேன். இனிமேல் நம்ம கிராமத்துக்கு ரோபோ வந்தா சுட்டு தள்ளுவோம். தங்குறதற்கு வீடு கொடுத்து விவசாயம் சொல்லிக் கொடுத்ததற்கு நன்றி ஐயா.
இயற்கையை அழிப்பதுதான் வளர்ச்சி. வளர்ச்சி என்று சொல்லி மனிதர்கள் அழிந்து விடாதீங்க. மனிதனுக்கு விவசாயம்தான் சோறு போடுமே தவிர ரோபோக்கள் மனிதர்களை கூறுதான் போடும். மக்களுக்கு போதிக்கும் போது தெரியாது, பசி வந்து பாதிக்கும் போது புரியும்.